தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வமையாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வம் தெரியாதவர்கள் குல தெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றிய ஒரு பதிவு. இது ஒரு முக்கியமான பதிவு மட்டுமல்ல, ஒரு நல்ல பதிவு. ஆனால் இந்த பதிவை பதிவு செய்வதற்கு முன்னாடி சில விஷயங்களை நான் தெளிவாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வம் தெரியலை அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு பெரிய குறையாக இருக்கிறது. நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு சின்ன வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். குல தெய்வம் அப்படின்னா என்ன, இஷ்ட தெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வம் என்பது வேறு ஒன்றும் அல்ல, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய குடும்பத்தில் 5 தலைமுறை, 6 தலைமுறை, 7 தலைமுறை, 10 தலைமுறைகள் என்று முன்னாடி இறந்து போன முன்னோர்கள் மூதாதையர்களுடைய ஆவிகள் தான் நம்முடைய குலதெய்வம். சரிங்களா? அப்போ குலதெய்வம் என்பது தெய்வ வழிபாடு கிடையாது, அது ஒரு ஆவி வழிபாடு. இதை நீ முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குல தெய்வம் அப்படிங்கிறது நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் அது மாமிசம் சாப்பிட்டதுனால மாமிசம், நம்முடைய முன்னோர்கள் கஞ்சா அடித்ததுனால கஞ்சா, சுருட்டு அடித்தனால சுருட்டு, சாராயம் கொடுத்தனால சாராயம், இப்படியெல்லாம் வச்சு கும்பிடுறாங்க. இது சிறு தெய்வ வழிபாடு, இதுதான் குலதெய்வ வழிபாடுன்னு பேர். இல்லை, இங்கே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, வெறும் ஜோதிடராக இருந்தால், பெரிய ஆன்மீக ஆராய்ச்சி, பெரிய ஆன்மீக ஞானத்தில் இருந்தால் மட்டும்தான் தெரியும். ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அதே மாதிரி வடக்க ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு வச்சுக்கோங்க. இங்கே நம்ம தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா வடலூர் ராமலிங்க சுவாமிகள், இவங்க ரெண்டு பேரும் இந்த குலதெய்வ வழிபாடை முழுமையாக வெறுக்கிறாங்க. இந்து மதத்தினுடைய சாபக்கேடாக அவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த குலதெய்வத்தினுடைய பெயரால சாராயம், சுருட்டு, மாமிசங்களை ஆடி சாமி வருதுன்னு சொல்லி ஆடிக்கிட்டு அந்த உயிர் பலியை கொடுப்பதை அவர்கள் விரும்பவில்லை. இது இந்து மதத்தை வளர்ச்சியை தடை செய்கிறது, மற்ற மதங்கள் இதை கேலி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறது அப்படிங்கிறதுனால இதை வெறுத்தார்கள். சிறு தெய்வ வழிபாடு கூடாது அப்படின்னாங்க. இந்த ஆவி வழிபாடாக இருக்கிறதுனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் சாமியை கெட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லி இன்னொரு கோயிலில் போய் குறி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த சிறுதெய்வ வழிபாட்டில் உள்ளது. அப்போ இது எல்லாமே நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் முதலுடைய ஆவி தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை மீண்டும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். இப்போ இந்த குலதெய்வம் தெரியலை அப்படின்னா வாழ்க்கையே சூனியமாயிட்டு கெட்டு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிடர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய புழுகு முட்டையை அவுத்து விட்டாங்க. நிறைய அந்த குறி சொல்ல சாமிகளும் பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குலதெய்வம் தெரியலைன்னா உனக்கு அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சுன்னு. கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதான் நான் சொல்கிறது, இன்னைக்குள்ள கிறிஸ்தவர்களை 4-5 தலைமுறைகளாக கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க. அவங்கள எடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஒரு 4-5 தலைமுறைகளாக முகமதியர்களாக இருக்கிறாங்க, இஸ்லாமத்துக்கு மாதிரி நல்லா தான் இருக்கிறாங்க. இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தை வணங்குதல் என்பது நல்லது. ஆனால் குலதெய்வத்தை வணங்கலைன்னா உங்கள் வாழ்க்கையே சூனியம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்காது அப்படின்னு சொல்றது இன்டர்நேஷ்னல் ஃப்ராடு ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தின் மூலமாக குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள முடியும், கிரகத்தை வச்சு சொல்ல முடியுங்கிறது உலகமகா ஃப்ராடு. அப்படியெல்லாம் சொல்வதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் நம்முடைய மூல நூல்களில் வந்து கொடுக்கப்படலை. அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அதனால இந்த பொய்யான தகவலை ஜோசியம் பார்க்க ஜாதகம் பார்க்க போகிறவங்ககிட்ட போயிட்டு குலதெய்வம் எங்க இருக்குன்னு கேட்டால் அவங்க ஜாதகத்தை பார்த்து சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, அப்படி கிடையாது. குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிடத்தில் பிரசனம்னு இருக்குது, தெய்வ பிரசனம். அதை போய் பார்த்தால்தான் வந்து குலதெய்வங்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். குலதெய்வத்தை வணங்குதல் என்பது நல்லது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் பொதுவாக வந்து இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து தென்னிந்திய கலாச்சாரமே தவிர வட இந்திய கலாச்சாரம் கிடையாது. பொதுவாக வந்து குலதெய்வம் வந்து தென்னிந்திய கலாச்சாரம். இந்த தென்னிந்தியா, அதனாலதான் தென்னாடுடைய சிவனை போற்றி என்னவற்றுக்கும் விரைவாக போற்றி இதெல்லாம் நம்ம சொல்றது. உலக நாகரிகம் தோன்றியதே தெற்கு பகுதியில் குமரிக்கண்டம் இங்கிருந்து தான் தோன்றிச்சு. தமிழர்களுக்கு வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தென்னிந்தியர்களுக்கு வந்து கிடையாது. இது நம்முடைய ஆரியர்கள்னு சொல்லக்கூடிய பிராமண சமுதாயம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்க வேதத்தின் மூலமாக உள்ள வந்தவர்களால் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது உருவாக்கப்பட்டது. ஆதி காலத்தில் நினைஞ்சிருக்காங்கன்னா குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகத்தான் வருஷத்தில் ஒரு தடவை கொடை நடத்தி அதுக்கு பலி கொடுத்து எல்லாருமா சாப்பிட்டு எல்லாரும் அந்த ஆத்மாவை வந்து சாந்திப்படுத்தி தான் வந்தாங்க. இதுதான் பிதுர் மாதுரு சாந்திப்படுத்துறது அப்படிங்கிறது அந்த காலத்தில் நடந்தது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுடைய குலதெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் என்ன செஞ்சாங்கன்னா மாதம் ஒரு தடவை போய் அன்னதானம் போட்டு போய் சாமி கும்பிட்டு வருவாங்க அந்த காலத்தில். இப்பொழுது அதெல்லாம் வந்து இல்லாமல் மறைந்து போய்விட்டது. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த குலதெய்வத்தை வந்து தெரியலைங்கிறது நம்ம இவ்வளோதான் சொன்னாலும் அதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை, இஷ்ட தெய்வங்கிறது தான் பரம்பொருள், இந்த உலகத்தை கூடிய சிவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த முழுமுதற் கடவுள், அல்லது விஷ்ணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது அந்த முழுமுதற் கடவுள். அந்த கடவுளை எப்படி வணங்குவது? அதை ஒரு குரு உபதேசமாக இஷ்ட தெய்வம் வணங்குகின்ற பொழுது குலதெய்வத்தை பற்றிய கவலை தேவையில்லை. இருந்தாலும் குலதெய்வம் தெரியவில்லை என்பவர்களுக்கு குலதெய்வத்தை கண்டறியக்கூடிய மிக எளிமையான அற்புதமான வழிமுறையை நீங்கள் பிரச்சனைலாம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இதை அப்படி செஞ்சாலே உங்களுக்கு வந்து குலதெய்வம் என்ன செய்யும், வரும். அது உங்களுக்கு விட்டு போயிருந்தால் கூட அது எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். வந்து உங்களுக்கு வந்து நான் இங்கே இருக்கிறேங்கிறத வந்து சொல்லும், உணர்த்தும், எப்படியோ வந்து நடக்கும். அதை தெரிந்து கொள்ளக்கூடிய வழிமுறையை என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் சொல்லும் ஐயா அவர்கள் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லுறேன். இதை நான் பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் வந்து குலதெய்வத்தை கண்டறிந்து கொடுத்துருக்குறோம். நான் கொடுக்கல, அதை அவங்க செஞ்சாங்க, அவங்க வந்திருக்குது. இதை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வ விட்டு போன குலதெய்வத்தை கண்டறிந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், சொல்ல போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ இந்த குலதெய்வம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த குலதெய்வத்தை எப்படி வரவழைப்பது, அதற்கு முத்திரை இருக்கிறது. சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரையை போட்டு அந்த வழிபாடை செய்கின்ற பொழுது அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வரும். நான் முதலே சொல்லிட்டேன், குலதெய்வம் என்பது நம்முடைய முன்னோர்கள் மூதாதையருடைய ஆத்மா. சரிங்களா? அதனால இங்கே என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கொள்ளுங்கள். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மறந்துடாதீங்க. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை, குறிப்பாக 8 to 9 சுக்கிர ஓரை நடக்கும். இந்த சுக்கிர ஓரையை தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். ஒரு குத்து விளக்கு, அதற்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மல்லிகை பூவால் மாலை போடணும். மல்லிகை பூவால் தான் போடணும். அதில் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். அந்த குத்து விளக்கு மரப்பலகையில் இருக்க வேண்டும் அல்லது வாழை இலையில் இருக்க வேண்டும். சரிங்களா? அது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் வந்து சுத்தமான பசும்பால் வாங்கி நீங்கள் என்ன செய்யணும்னா காய்ச்சி அதில் ஜீனி போடக்கூடாது. ஜீனி போடாமல் டயமண்டு கல்கண்டுன்னு சொல்லுவோம். டயமண்டு கல்கண்டு அதை போட்டு அந்த பாலை வந்து ஆற்றி நல்லா சூடாக ஆற்றி கரைச்சி அந்த விளக்கினுடைய பாதத்தில் கொண்டு வச்சிடணும். விளக்கினுடைய பாதத்தில் கொண்டு வச்சுட்டு அந்த பாலுக்கும் 2 மல்லிகைப்பூவை வந்து அதனுடைய பாதத்தில், அந்த டம்ளருடைய பாதத்தில் வச்சுட்டு நான் சொல்கிற மாதிரியான முத்திரையை போட வேண்டும். இந்த முத்திரையை போட்டு நான் சொல்கின்ற மாதிரியான வழிபாட்டு முறையை சொல்லணும். சரிங்களா? எப்படி செய்வது அப்படின்னு பார்ப்போமா? இப்போ முதல்ல அந்த முத்திரையை எப்படி போடுவது அப்படின்னு தெரிந்து கொள்வோம். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய வலதுகை பெருவிரல், இதோடு வந்து வலது கையினுடைய சுண்டு விரல், அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மோதிர விரல், இந்த ரெண்டையும் வந்து இணைக்கணும். இணைச்சிட்டிங்களா? இதே மாதிரி வந்து இடது கையிலையும் சுண்டு விரல் மோதிர விரலை இணைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த ரெண்டு விரலையும் வளைங்க, நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் வளைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கணும். இதுதான் அந்த முத்திரை. சரிங்களா? இந்த குலதெய்வத்தை அழைக்கக்கூடிய முத்திரை. குலதெய்வத்தை இந்த முத்திரையை போட்டு அழைக்கின்ற பொழுது அது எங்கே இருந்தாலும் உங்களை நோக்கி வரும். சரிங்களா? ஆமாம். இந்த முத்திரையை போட்டு எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை என்ன செய்யணும், வேண்டணும். குலதெய்வமே, நீ எங்கே இருக்கிற, நான் உன்னை தேடுறேன், நீ என்னை தேடி வா அப்படின்னு சொல்லி மனசார சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக உங்கள் அப்பா காலத்திலேருந்து தெரியலைன்னா உங்கள் தாத்தாவை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தாத்தா காலத்திலே இருந்து தெரிந்தவில்லை என்று அப்படின்னா வந்து உங்கள் தாத்தாவுடைய அப்பா, உங்கள் தாத்தாவுடைய அப்பா அவர்களுடைய பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள். எப்படி சொல்வது? இப்போ வந்து என்னுடைய அப்பாவுடைய பெயர் முருகேசன், எங்கள் தாத்தாவுடைய பெயர் சாமிநாதன், எங்கள் தாத்தாவுடைய அப்பா பேர் சிவனணைந்த பெருமாள் அப்படின்னு பேர். இப்போ நான் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லணும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. முத்திரையை போட்டு கொண்டாச்சு. சரிங்களா? பிதுரை நினைத்து கொண்டு முத்திரையை போட்டாச்சு. போட்டு என்ன செய்யணும் அப்படின்னா கண்ணை மூடி ஒரே மனதாக, சரிங்களா, ஓம் ஐம் சிங் ரங் அங் சிங் சாமிநாதனே ஸ்வாஹா. ஓம் ஐம் சிங் ரங் அங் சிங் சுவாமிநாதனே ஸ்வாஹா. இது என்னுடைய தாத்தாவுடைய பெயர். சரிங்களா? எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னூட்டி வரைக்கும் இருந்திருக்குன்னா எங்கள் பேசாமல் என்ன சொன்னா எங்கள் தாத்தாவுடைய அப்பா சிவனேந்த பெருமாள், அவரை கூப்பிடலாம். எப்படி கூப்பிடலாம்? ஓம் ஐம் சிங் ரங் சிவனேந்த பெருமாளே ஸ்வாஹா. ஓம் ஐம் சிங் ரங் அங் சிங் சிவனணைந்த பெருமாளே ஸ்வாஹா அப்படின்னு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா 108 முறை மறந்துடாங்க. 108 முறை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சொல்லலாம். 108 முறை சொல்ல முடியலன்னா கண்ணை மூடிட்டு ஒரு 15 நிமிடம் என்ன செய்யலாம், இதை ஜெபித்து கொண்டே இருக்கலாம். ஜெபித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 7-8 வெள்ளிக்கிழமைக்குள்ள, ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, அதிகபட்சம் ஒரு 10 வெள்ளிக்கிழமைக்குள்ளாக உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்கிறதோ அதை உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். உங்கள் வீட்டுக்கே அது வரும். யார் மூலமாக வந்து வரும், வந்து நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டும். அதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். சரிங்களா? இதுதான் என் குருநாதர் சொல்லி இதை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் பரிசோதனை பண்ணி இதை நான் வந்து சொல்லிக் கொடுத்து அவங்களாம் வாழ்க்கையில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, இதை பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து செய்து வாங்க. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.